Opera house close up video இல்லை, வெரி நைஸ் இல்லை. எல்லாம் என்ன இருக்குது, ஒரு பிரமிடு மாதிரி ஒரு கூம்பு மாதிரி தாமரை இதழ்களை விரித்து விரித்து வச்ச மாதிரி இருக்குது. குட்டி ஒரு மீனோட குட்டி இறக்க மாதிரி ஒரு பெரிய இது ஒன்று, ஃபிஷ்ஷோட இது மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபிஷ்ஷோட மூக்கு, பின்னாடி ரெக்கை. Opera house very nice trip. என்னென்ன போனோம்? மெழுகு பொம்மை இருக்கிற இடத்துக்கு போனோம். அப்புறம் வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு போனோம். அப்புறம் லாங்காக ஒரு ஹண்ட்ரட் இது இல்லை லிஃப்டில் போய் மேலே ஃபுல்லாக ஆல் இடத்தையும் நம்ம கவர் பண்ணோம்ல. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் மகாபலிபுரம், நம்ம ஊரில் வள்ளுவர் கோட்டம், நம்ம ஊரில் மெரினா பீச் மாதிரி இங்கே மக்கள் வந்து அலை மோதுறாங்க இந்த இடத்துல இல்லை பாருங்கள். எல்லாம் ஆஃபீஸர்ஸ் மாதிரி கோட் சூட் போட்டுட்டு குளிருக்கு அவங்க லவர்ஸோட அவங்க பார்ட்னரோட. ம் என்ன இளமை கால சிறகடிக்கும் பறவைகள், அற்புதமாக இருக்குல்ல. எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். இவங்கெல்லாம் என்ன, இவங்கெல்லாம் வந்து ஹார்பரில் கப்பல் தளத்துலேருந்து வந்திருக்காங்க. ஹார்பர் இல்லை, ஹார்பர் ஃபோட்டோஸ். ஆ இல்லை, இந்த வீடியோ போலீஸா? ஆத்தா. ஓ
கப்பல் வெள்ளையில் இருப்பாங்க, ப்ளூ கலர்ல இருக்கிறவங்க நார்மல் போலீஸ்.
ஆ நான் இவர் இப்படி போட்டிருக்கவும். ஓ அவங்க ஏதோ ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி எங்கேயோ இருந்து வந்திருக்காங்க. வந்தவங்க ஒரு ஒப்பேரா ஹவுஸில் நம்மளும் இங்கே நின்று படியில் எடுத்துட்டோமா? ஆ தம்பி வா.
அந்த இதுக்கு படி தொட்டு
ஆ ஆத்தாடி, நம்ம ஊரில் குன்றுதோறு இருக்கும் குமரன் எல்லாம் இனி எல்லா மலைக்கும் ஏறுவேன் தம்பி.
நீங்க வாங்க, நீங்க வாங்க.
உட்காந்துரவா?
அப்படி வாங்க வாங்க.
பரவாயில்ல, வேலை இருக்கே, பரவாயில்ல.
ஓ சரி சரி, ஓகே ஓகே. ஓ ஓப்பரா ஹவுஸ் பிரமாதமா இருக்குது.
ம்
நம்ம கேதா கூட வந்துருக்காங்க உங்களுக்கு.
Thank you. ஓ அந்த வியூவில் எடுக்குதான், அந்த வியூ எடுக்குதான்.
ஆ அந்த வியூ எடுக்கலாம்.
நல்ல பிள்ளை.
என்கிட்ட பேக் கொடுத்துருங்க. நீங்க நீங்க அம்மா
எல்லாரும் வாங்க தம்பி, நீ வரவே இல்லை.
நான் எடுத்திருக்கேன் அடிக்கடி. நீங்க ரெண்டு பேரும் தான் எடுக்கணும்.
எங்க கூட எடுக்கணும்ல? வாங்க வாங்க, எடுக்க ஒரு ஆள் இருக்கு.
ஏன்னா ஏன் ஏன்
வாங்க வாங்க
அப்புறம் அந்த அம்மா எதுக்கு எடுக்கணும்?
வாங்க. இல்லை இல்லை, வாங்க வாங்க. இல்லை இன்னொன்று வாங்க, இன்னொன்று எடுங்க.
ஏ ஏ இல்லை, இங்கே பாருங்கம்மா.
போட்டாவே எடுத்து தள்ளிடுச்சு.
ஓப்பரா ஹவுஸ் படியில் உட்காந்துட்டீங்களே,
நம்ம யாராவது
ஓப்பரா ஹவுஸ் படியில் உட்காந்துட்டீங்களே.
ஆமாப்பா, நினச்சோடி வந்தாச்சுப்பா கிட்டக்க. எல்லாம் இறையருள், உங்க அருள்.
நான் என்ன பண்ணேன்?
இல்லைப்பா, பொறு பொறுமையின் சிகரம்.
இந்தா என் பேட்டரியும் லோ வந்துச்சு.
ஆமா, எங்க இருக்கு? என்ன குட்டியா தெரியுறான்?
ஆனால் அது மேலே கவர் ஆகணும்ல.
ஓ
ஓப்பரா ஹவுஸ் தெரியணும்ல, அப்புறம் வெறும் படி மாதிரில இருக்கும்.
எல்லாம் உட்காந்து இத்தனை போடா தள்ளி விட்டுருச்சு என்னமோ.
ஆ சரி ஓகே.
ஆமாம், மேலே அங்கே அங்கே எடுத்தது தான் நல்ல இது. இது வந்து ஓகே, சும்மா இவங்க எடுத்தாங்க நம்ம
ஏ ஆமா, நின்று அவங்க நின்று எடுத்திருந்தாங்க அழகா.
நம்ம முதல்ல எடுத்துமே ஃபுல் கவர்.
ம் இல்லாடி வா தம்பி சொல்லி நின்று ஒன்று எடுப்போம். சுப்பு தம்பிகிட்ட கொடு. நல்லா க்ளோஸ் புள்ள கொண்டு படியில் நின்று அவங்கள மாதிரி உட்காந்து இப்படியே வரவா?
தெரியும். இங்கே வாங்க, இங்கே வாங்க,
ம்
இது ஓப்பரா ஹவுஸ் வர மாதிரியா?
ஆமாம், படிக்கட்டில் படிக்கட்டு தெரிய வேண்டாம், நம்ம படிக்கட்டில் நிற்கணும். அவங்க எல்லாம் எடுத்தாங்கல்ல.
உங்க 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 ஃபேஸ் தெரியணும், ப்ளஸ் ஒப்பேரா ஹவுஸ் தெரியணும்.
ஆ ஓப்பேர வா வா தம்பி.
வா வா வா, நான் செட்டப் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வரேன். நீங்கள் எடுங்க.
ஆ வாங்க.
எப்படி?
ஆ, இந்த இந்த எடுத்திருக்கேன்ல அதே மாதிரி.
ம்
ஆ சரிங்களா?
ஆ இதே மாதிரி.
ஆ, ஏன்னா நீங்கள் கிட்ட வந்தால் தான் அது தெரியும்.
ஆ
ஓகே,
ஆ சரி ஓகே. நீங்களும் நல்லா தெரியணும், படியும் தெரியணும், அவ்வளோதானே?
ம்
படி மேலே அதுவும் தெரியும்.
ஆமாம்,
இந்த ஃபோட்டோ ஒரு தடவை பார்த்துக்கிறேன்.
லைவ் யாரோ இல்லையோ பார்க்குறாங்க. சூப்பர்,
இந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்று இப்படி வா.
இந்த பக்கம்னா
அதுவும் தெரியும். ஓகே.
ம் அந்த ஒபேரா ஹவுஸ், இந்த
ஆ ஆப்பு பிடிச்சி வர்ற மாதிரி.
ம், எல்லாம் ஆமாம், அப்படியே ஃபுல்லாக தெரியணும்.
இந்த லைட்டிங். காசு போய் காசா பணமா?
இது எப்படி பெருசாக்குவீங்க? ஆ ஓகே.
ஆ இப்படி அகலந்தான்.
ஆ ஓகே.
அது எப்படி தெரியும்? ஒப்பேரா எல்லாமே தெரியாது.
அப்போ இன்னும் தர இன்னும் நிற்கணும்.
அது எப்படி தெரியும்? கேமராவில் கை. ஆ.
போமா, நீ ட்ரெயினுக்கு தான்.
ஆ இன்னி ஒரு சின்ன ட்ரெயின் பிடிச்சி சென்ட்ரல்லையோ வின்யான்லையோ இறங்குவோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ஒரே ட்ரெயின் தான்.